Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு பதிவோடு வந்திருக்கேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னது தாங்க. மூடாக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் போடலாம், அதோட பயன்கள் என்ன, கண்டிப்பாக போடணுமா மாடி தோட்டத்தில், இல்லை தரை தோட்டத்துக்கும் போடணுமா இப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். மூடாக்கு அப்படிங்கிறதுங்க செடிக்கு ஒரு பாதுகாப்பு போர்வை. அது தரை தோட்டமாக இருந்தாலும் மாடி தோட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக தேவை. அது மாடி தோட்டத்துக்கு மிக மிக அவசியம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தரை தோட்டத்துலேயுமே நீங்கள் வந்து அந்த அது வந்து இலை நிறைய உதிர்ந்து அதுலேயே கிடக்கும். நம்ம அப்படியே அதில் தான் கூட்டி கூட்டி வச்சுருப்போம். சார் தரை தோட்டத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் வந்து அப்படி போய் காற்றுல போய் விழாது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக மூடாக்கு போடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுதான் செடியினுடைய பாதுகாப்பு போர்வையாக செயல்படும். அதுக்கப்புறம் அதில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னாக்க, இலை மூடாக்கு, சருகு மூடாக்கு, உயிர் மூடாக்கு, கல் மூடாக்கு அப்படின்னு சொல்லி 4 வகைகளாக அதை பிரிக்கலாம். இலை மூடாக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன் உங்களுக்கு செஞ்சே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சில செடிகள் வந்து ஒரு மாதிரி டல்லாக ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டல்லாக ஒரு செடியுமே காணோம். வாங்க அப்படியே என்னோட இவங்களுக்கு போடலாம். கரும்பூலா செடிகள் வந்து கொஞ்சம் டல்லாக தான் வளர்றாங்களா? ஸோ இவங்களுக்கு இதை மாதிரி பச்சை இலைகள் இன்னும் கொஞ்சம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கம்மியாக போட்டிருக்கேன். ஃபுல்லாக மண்ணே தெரியாத அளவுக்கு பச்சை இலைகள், என்ன இலைகள் கிடைச்சாலும் போடலாம். நான் இப்போ கொய்யா இலைகள் கையில் கிடச்சதுனால போட்டுட்ருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்கள் இலைகளை போட்டு மண்ணை நல்லா கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா மண்ணே தெரியாமல் கொஞ்சம் அடர்த்தியாக போட்டு விட்ருக்கோங்க. பச்சை இலைகளையும் போடலாம், சரிங்களா? அடுத்தது சருகு மூடாக்கு. காய்ந்த இலைகள் கிடைக்கும் பார்த்தீங்களா? நம்ம மாடியை கூட்டும் போதே நிறைய இலைகள் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லா இலைகளையும் போட்டு இப்படி மூடினதுக்கு அப்புறம்தான் தளிர் எப்படி வந்திருக்காங்க பாருங்க. அது வரைக்கும் ஒரு வருஷமாக டல்லாவே இருக்காங்க, வளரவே மாட்டேங்கிறாங்க. மூடாக்கு போட்ட ஒரு 3 நாளையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே இருக்கக்கூடிய கொடி கிடி எல்லாத்தையும் சேர்த்து போட்டுட்டேன். மரம்ங்கிறதுனால கொடியெல்லாம் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செடிகள் அப்படின்னாக்கா காய்ந்த இலைகள் இங்கே பாருங்கள், டெய்லி கூட்டும்போது இவ்வளோ இலைகள் வரதான் செய்யும். இதை எடுத்து எடுத்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு செடிக்கு போட்டுகிட்டே வந்தோன்னா நல்ல பச்சை பச்சைன்னு இருக்குங்க, சரிங்களா? அடுத்தது உயிர் மூடாக்கு. நம்ம வீட்டில் உயிர் மூடாக்கு நான் நிறைய தடவை உங்களுக்கு ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா?
செடிகள் பச்சை பச்சைன்னு கொடி காய்கறிகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உயிராக அதுவும் வந்து செடி தான், ஆனால் களை செடிகள். ஸோ இந்த களை செடிகள் கொஞ்சமாவது அதில் இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த உயிர் மூடா, அதுதான் உயிர் மூடாக்கு. உயிருள்ள செடிகள் அதில் இருக்கும் பொழுது மற்ற செடிகள் நல்லா வளரும். உடனே நீங்கள் கேட்கலாம், இது அதோட சத்து ஃபுல்லாக இதில் போயிடும், இது வந்து நல்லா வளராது. தொடர்ந்து அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அறுவடையும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் களை செடிகளை. ஓரளவுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக பல மாதங்களாக அப்படியே விட்டோம்னா சத்துக்கள் ஃபுல்லாக அதுக்கு போக தான் செய்யும். ஆனால் இந்த மாதிரி இப்போ தழுத்து இப்போ தான் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி டைமில் நான் கொஞ்சம் வச்சுருப்பேன். கொஞ்சத்தை தான் பிடுங்கி பிடுங்கி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். ஃபுல்லாக ஒரே செடியை நம்ம நல்லா விட்டுட்டோம், களை பறிக்கிறதுக்கு சோம்பல் பட்டு அப்படின்னா சத்துக்கள் போயிடும் தான். அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும், பார்த்துட்டே வரணும். இப்போ பசுமையாக இருக்காங்க, இந்த பசுமையாக இருக்கிறதுக்கு உயிர் மூடாக்கு காரணம். ஆனால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி சத்துக்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிறப்ப நம்ம அதை களையை எடுக்க தான் செய்யணும். சரிங்களா? பார்த்து பார்த்து அந்த மூடாக்கை நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது உயிர் மூடாக்கு. கல் மூடாக்கு அப்படின்னா என்னென்னா, எனக்கு வந்து இப்போ தரை தோட்டமாக இருக்கும், அவங்களுக்கு இலைகளே கிடைக்காது, சருகுகள் கிடைக்க மாட்டேங்குது, உயிர் மூடாக்கு போடுறதுக்கும் சில வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். இப்போ நமக்கெல்லாம் வந்து உயிர் மூடாக்கு தன்னால் வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம தான் களைன்னு சொல்லி பிடுங்கி போடணும், அந்த அளவுக்கு வரும். எதுவுமே கிடைக்கல, நான் என்ன மாதிரி மூடாக்கு போடுறது அப்படின்னா, குட்டி குட்டியான கற்கள் கிடைச்சா கூட அந்த கற்களை கூட நீங்கள் மூடாக்கா போட்டு வைக்கலாங்க. ஸோ என்ன வேணாலும் பார்க்கலாம், கரும்பு சக்கைகளை போடலாம், எது வேணும்னாலும் மூடாக்கா நமக்கு என்ன வந்து கிடைக்குதோ அதிகமாக கிடைக்கக்கூடியதை மூடாக்கா பயன்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல பசுமையாக செடி வளர்ச்சிக்கு உதவும். சரிங்களா? அது என்ன பண்ணுது வேலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா தானே மூடாக்கு போட இன்ட்ரெஸ்ட் வரும். மண்ணினுடைய ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கோங்க. இல்லை மூடாக்கு போடாத இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஈரப்பதம் இல்லாமல், அதுவும் இந்த காற்று காலத்தில் நம்ம சொல்லுவோம் ஆடி மாதம் வந்து ரொம்பவே நல்லது வளர்றதுக்குன்னு சொல்லுவோம். ஆடி காற்று வந்து ரொம்ப ரொம்ப செடிகளை ட்ரை ஆக்குங்க, மண்ணெல்லாம் காஞ்சி போயிடும் எவ்வளோ தண்ணி ஊற்றுனீங்கனாலும். ஸோ செடிகள் டல்லாக தான் இருப்பாங்க அந்த மாதிரி டைமில். ஸோ இந்த மூடாக்கு போடும்போது தான் அந்த இலைகளை விட ஈரப்பதம் தக்க வச்சுக்க முடியும். மண்ணினுடைய வெப்பத்தை கட்டுப்படுத்தும். மண் கொஞ்சோண்டு தொட்டியில் நம்ம வச்சுருக்கோம் மாடியில், மண் ஹீட் ஆகிடும் இருக்கிற அடிக்கிற வெயிலில். ஸோ அதை தக்க வைக்கணும், அந்த வெப்பம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்க இந்த மூடாக்கு ரொம்பவே அவசியம். அதுக்கப்புறம் களைகளை குறைக்கணும்னாலும் மூடாக்க போட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக களை செடி வந்து நம்மளோட செடிகளோட சத்துக்கள் எல்லாம் அது எடுத்துக்காமல் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக தண்ணி ஃபுல்லாக போய் ஒரு ஓட்டை விழுந்து இல்லை விதை போட்டால் முளைக்காமல் இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படுதில்ல. மூடாக்கு போட்டு பாருங்களேன், மண் போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். அரிப்பு ஏற்படாமல், அரிப்புனா கம்மியாகிறது, மண் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கரைஞ்சி வெளியில் போயிட்டே இருக்கும் இல்லையா, அதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த மூடாக்கு அவசியம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்க எல்லா தொடிகளுக்கும் மூடாக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பட் நான் மூடாக்கு போடுறேனா அப்படின்னு கேட்டால் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ தாங்க போடுறேன். ஆனால் எப்போ வந்து கட்டாயம் போடுவேன் தெரியுமா? யார் வந்து ரொம்ப டல்லாயிடுறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக போட்டுருவேன். ஆனால் எல்லா செடிகளும் ஒன்று விடாமல் மூடாக்கு போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா தோட்டம் அப்படியே அப்படி என்ன சொல்கிறது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நானே என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு செடி அப்படியே போட்டால் கூட வருஷம் முழுக்க எல்லாமே போட்டுடலாமே அப்படின்னு நினச்சிருக்கேன் இன்னையிலேருந்து. ஏன்னா இந்த பாருங்களேன், இந்த இடத்துல உள்ள குப்பை அப்படியே வேஸ்ட்டாக போகுதுல்ல, இதை எடுத்து ஒரு 2 செடி தொட்டிக்கு போட்டுடலாம். இந்த மாதிரி கிடைக்கிறது அப்பப்போ அப்பப்போ போட்டு விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்களும் அதை உடனடியாக செய்ய பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த இலை நுனி கருகிறது, ஒரு மாதிரி மஞ்சள் ஆகிறது, டல் ஆகிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வராமல், அது மாதிரி வளர்ச்சி வந்து டிலே ஆகிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கும் மூடாக்கு போடுறதுனால. ஸோ நீங்கள் மூடாக்கு போட கிளம்பிட்டீங்களா? ஓகே, நானும் நாளையிலேருந்து அந்த வேலையை பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே, டேக் கேர்மா, happy gardening, bye, see you.